Mobile Report YouTube channel சொந்தங்களுக்கு வணக்கம். அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த சம்மாந்துறை மாவடிப்பள்ளியில் இடம்பெற்ற ஒரு வெள்ள அனர்த்தம், மதரசா ஒன்றினில் கற்று வந்த மாணவர்கள் வெள்ள விபத்து காரணமாக மரணமடைந்த செய்தி எங்கள் அனைவரையும் உலுக்கியிருக்கின்றது. இம்மாதம் 26ஆம் திகதி நடைபெற்ற இந்த குறித்த சம்பவத்தில் மரணமெய்தியவர்களின் ஜனாசாக்கள் மீட்கப்பட்டிருந்தன. உழவு இயந்திர சாரதி மற்றும் இன்னொருவருடைய சடலம் உட்பட மொத்தமாக 7 சடலங்கள் தற்போது வரை மீட்கப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் தொடர்ச்சியாக தேடுதல் பணிகள் நடைபெற்று வருகின்றன. காரணம், இன்னும் ஒரு மாணவரின் ஜனாசா இன்று வரை இன்னும் மீட்கப்படவில்லை. 4 நாட்கள் கடந்தும் இன்னும் தேடப்படும் மத்ரஸா மாணவனின் ஜனாசா. அவருடைய பெற்றோர்களுடைய மனம் எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். குறித்த மாணவனின் ஜனாசாவை பெற்றுக்கொள்ள ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பெற்றோருக்கும் அத்தோடு தேடுதல் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கும் நாங்கள் ஆறுதல் கிடைக்கும் வண்ணம் எங்களுடைய உதவிகளிலும் பிரார்த்தனைகளிலும் நாங்கள் அவர்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். காஷிஃபுல் உலூம் அரபு கல்லூரி மாணவர்களின் அகால மரணம் ஆறா துயரை ஏற்படுத்துகின்றது என மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். காரைதீவு மாவடி பள்ளியில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த நிந்தவூர் ஹாஷிபுல் உலூம் அரபு கல்லூரி மாணவர்களின் அகால மரணம் ஆறாத்துயரை ஏற்படுத்தியுள்ளது என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மதிப்புக்குரிய ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நிந்தவூரிலிருந்து சம்மாந்துறைக்கு சென்ற அரபு கல்லூரி மாணவர்கள் பயணித்த உளவு இயந்திரம் வெள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதால் உயிர்நீத்த மாணவர்கள் மற்றும் சாரதி, உதவியாளர் ஆகியோருக்கு எனது ஆழ்ந்த அனுபவங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரணத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாத விதி மனிதனுக்கு பொதுவானதே. மரணம் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட விதிதான். இருந்தாலும் இது நிகழும் சந்தர்ப்பங்கள் மற்றும் நேரங்களே எம்மை கவலைக்குள்ளாக்குகின்றன. பிள்ளைகளை இழந்து துயருறும் பெற்றோர்களுக்கு இறைவன் அமைதி மற்றும் பொறுமையை வழங்கட்டும். எதிர்காலத்தில் பிரபல உலமாக்களாக உயர்ந்து சமூகத்தை நல்வழிப்படுத்தவிருந்த இளம் பிஞ்சுக்கள் இன்று அனர்த்தத்தில் நம்மை விட்டு சென்றுவிட்டன. இறைவனின் ஏற்பாடுகளை பொருந்திக் கொள்வதே உறுதியான ஈமான் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அவர் குறிப்பிடுவதாவது, நாட்டில் பரவலாக ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தால் பலரும் இடர்களை எதிர்கொண்டுள்ளனர். இந்த அவலங்களிலிருந்து மீள்வதற்கு இறைவனை பிரார்த்திப்போம். அத்துடன் வெள்ள அனர்த்தத்தினால் உயிரிழந்துள்ள ஏனையோரின் குடும்பத்தினருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் நிவாரணப் பணிகள் மற்றும் மீட்புப் பணிகளில் ஈடுபட்ட சகலருக்கும் நன்றி தெரிவிப்பதோடு தொடர்ந்தும் துரித வேகத்தில் செயற்பட்டு நிர்கதிக்குள்ளான மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையில் செயற்படுவோம் என்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.
இந்த மாவடிப்பள்ளி வெள்ள விபத்தில் ஏற்கனவே இறந்த 7 ஜனாசாக்கள் கைப்பற்றப்பட்டிருந்தாலும் ஒரு சிறுவனின் ஜனாசா இன்னும் கைப்பற்றப்படவில்லை. சாய்ந்தமருது ஜனாசா நலன்புரி அமைப்பு மற்றும் காடு ஜனாசா நலன்புரி அமைப்பு ஆகியவை தேடுதல் வேட்டைகளில் ஈடுபட்டிருக்கின்றன. சில இளைஞர்கள் கூட தாங்கள் சுழியோடி ஜனாசாவை மீட்பதற்கு உதவி செய்வோம் என்று அவர்களும் தேடுதல் பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு நாங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு கொடூர சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இவரில் தான் பிழை, அவரில் தான் பிழை, இவ்வாறு நடந்திருக்க வேண்டும், அவ்வாறு நடந்திருக்க வேண்டும் என்று குறை கூறிக்கொண்டிருப்பது மட்டும் பொருத்தமானது அல்ல. உண்மையிலேயே அந்த மாணவர்களை இழந்த குடும்பம் அல்லது அந்த பாடசாலை, அவர்களை சுற்றியுள்ளவர்கள், தெரிந்தவர்கள், அது தவிர ஏன் நான், நீங்கள் என்று எல்லோருமே இந்த சம்பவத்தை பற்றி வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் அனைவரும் இன்னொருவருக்கு பாரமாக இல்லாமல், அவர்களை மேலும் வேதனைப்படுத்தாமல் நாங்கள் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மேலதிக தகவல்களுக்காக தொடர்ச்சியாக Mobile Report YouTube சேனலுடன் இணைந்திருங்கள். இணைந்து கொண்டமைக்கு நன்றி சொந்தங்களே. வணக்கம்.
வீணான தர்க்கங்களை புரிகின்றவர்கள் அல்லாஹ்வுக்காக இந்த நிலைமையை உணர்ந்து நீங்கள் அல்லாஹ்வுக்காக விமர்சனங்களை தவிர்த்து உண்மையை புரிந்து கொண்டவர்களாக இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சகோதரர்களே, எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய மதரசாவில் உள்ள பிள்ளைகள், நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை போன்றோம் அவர்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். நீங்கள் அந்த பிள்ளைகளிடத்திலே கேட்டு பாருங்கள். அல்லாஹ்வுடைய இந்த கல்லா கதிர், அல்லாஹ்வுடைய இந்த ஏற்பாடு, அந்த அவனுக்கு அடுத்த ஒரு ஆத்மா, ஒரு உயிர், அடுத்த கணம் என்ன நடக்கும் என்பது அவனை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. அதை ஈமான் கொண்ட நம்பிய முஸ்லீம்கள் நாங்கள். எனவே நாங்களும் அதை அறியல. நாங்களும் என்ன செய்தோம், எங்களுடைய பிள்ளைகளை, பிள்ளைகளுடைய பெற்றார்கள் அடுத்த கரையிலே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பிள்ளைகளை ஏற்றி அனுப்பிவிட்டு நாங்கள் பின்னால் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுதே பிள்ளைகள் இடையில் செல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அது கவிண்டு விட்டது.